அப்பா அப்பா.
என்ன சொல்லுடா?
அப்பா, என் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சைக்கிள் வச்சிருக்காங்கப்பா. என்கிட்ட மட்டும் சைக்கிள் இல்லைப்பா, வாங்கி தாங்களேன்.
எதுக்குடா உனக்கு இப்போ சைக்கிளு? அண்ணன் காலேஜ் போயிடுவான், அவன் சைக்கிள் எடுத்து ஓட்டு.
அப்பா, அது பழைய சைக்கிள்ப்பா, ஓட்ட சைக்கிள்ப்பா.
சொன்னதை செய் போ.
அப்பா.
சொல்கிறா கண்ணு.
இல்லைப்பா, ஃபோன் எல்லாமே டிஸ்பிளே எல்லாம் போயிடுச்சுப்பா. கண்ணாடிலாம் மாற்றணும், செலவு அதிகமாகும். காலேஜுக்கு போனால் புது ஃபோன் தான்ப்பா வேணும். ஒரு ஃபோன் வாங்கி தாங்கப்பா.
அவ்வளோதானே கண்ணு, இந்த ஃபோன் அவன்கிட்ட கொடுத்துரு. அவன் தான் கேம் கேமுன்னு அலையிறான். உனக்கு நான் ஒரு புது ஃபோன் வாங்கி தரேன்.
தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. பார்த்தல, எல்லாமே நான் யூஸ் பண்ணதான் உனக்கு கிடைக்குது. அநேகமாக உனக்கு குப்பை தொட்டிலேருந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மா.
என்னடா கண்ணு?
அம்மா, எனக்கு போட்டுக்க ஜட்டியே இல்லைம்மா, எல்லா ஜட்டியும் கிழிஞ்சிருச்சுமா.
அதுக்கு ஏன்டா கண்ணு வருத்தப்படுற? அண்ணனோட ஜட்டியெல்லாம் சின்னதானதெல்லாம் பாருங்க செல்ஃபில் வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்து போட்டுக்க. எத்தனை ஜட்டி இருக்கும் பாரு.
என்னது ஜட்டியுமா? ம், ம், ம்.
பார்த்தல, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? நான் தான் அப்பயே சொன்னல, உனக்கு குப்பை தொட்டிலேருந்தாடா எடுத்திருக்காங்கன்னு.
ம், அப்பெல்லாம் இருக்காது அம்மா.
என்னடா நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்? ஏன்டா நீ அழுதுட்டு இருக்க?
இல்லைம்மா, அண்ணன் சொல்கிறான் எனக்கு குப்பைத்தட்டுலேருந்து எடுத்தீங்கன்னு.
என்னடா தம்பிக்கிட்ட அப்படி சொன்னியா? இப்போ நான் சொல்கிறேன்டா, உங்க ரெண்டு பேத்துமே குப்பை தொட்டில தான்டா எடுத்தேன். போய் வேலையை பாருங்கடா, போங்கடா.